Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீதியான சாப்பாட்டிலேருந்து அட்டகாசமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. குட்டி ஸ்கூல்லேருந்து வரக்குள்ள படபடன்னு செஞ்சு கொடுத்தலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு எடுத்திருக்கேங்க. முக்கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா, ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வரமிளகாயும் பொட்டுக்கடலையும் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சாதத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுங்க. இந்த சாப்பாட்டுக்கு அளவு உப்பு போட்டுக்கலாம். பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று விட்டால் போதும். ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி சாஃப்டானால் போதும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். இப்போ இதையை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொட்டுக்கடலை மாவோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கரம் மசாலா போட்டால் அரை ஸ்பூன் போடுங்க. சிக்கன் மசாலா தூள் போட்டால் ஒரு ஸ்பூன் போடுங்க. நான் வந்து சிக்கன் மசாலா தூள் போடுறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ரெண்டு ஆக்கு கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சாப்பரில் சாப் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்துக்களவு உப்பு போட்டுக்கலாங்க. முதல்ல வந்து நம்ம சாப்பாட்டுக்கு உப்பு போட்டுட்டோம். வெங்காயத்துக்களவு உப்பு போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாங்க. இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது பிசையறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அது எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெய் காயறக்குள்ளே நம்ம அதை கலந்துக்கலாம். நல்லா கை வச்சு ஒன்றா கலந்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதில் இருக்கிற தண்ணியும் அந்த மாவுக்கு சரியாக இருக்கும். மேலே தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம தெளிக்க வேண்டியதில்லை. இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். சொன்ன அளவுக்கு நீங்கள் பொட்டுக்கடலை மாவு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். எடுத்து போடுற அளவுக்கு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். இது மீதியான சாப்பாட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எண்ணெய் அளவாக தான் ஊற்றிருக்கேன்.
அப்படியே ஒரு பக்கம் செவக்க செவக்க திருப்பி திருப்பி விட்டுக்கலாங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஈவனாக வேகும். நல்லா செவந்துருச்சு, இனி எடுத்துக்கலாங்க. சும்மா சூப்பராக வந்திருக்குதுங்க. பார்க்கறக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. மேலே பாருங்கள், மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்கும். நான் பிளேட்டில் போடுறேன் பாருங்கள், சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. இன்னொரு அடசலும் போட்டுக்கலாங்க.
பாருங்கள், அடுத்த இடத்துல ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். மேலே மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்க, மேலே மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.